பெங்களூர், பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் இருபத்தி ஏழு கிலோ நகைகள், ஆயிரம் ஏக்கர் நிலம் இன்று தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. வயநாடு காட்டு யானைகள் தாக்கி இரண்டு பேர் பலி. வயநாட்டில் கடையடைப்பு போராட்டம், போலீஸ் தடியடியால் பரபரப்பு. கடை அடைப்பு காரணமாக சுல்தான் பத்தேரி பகுதி வெறிச்சோடி இருந்ததை படத்தில் காணலாம். சென்னை பொது தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகள் விவரங்கள். S S L C plus one plus two பொதுத் தேர்வு இருபத்தி ஐந்தரை லட்சம் மாணவ மாணவிகள் எழுதுகிறார்கள். பள்ளி கல்வித்துறை தகவல். சென்னை கைதான ஆப்ரஹாம். சென்னையில் பரபரப்பு. பனிமலையில் இருந்து அரசு பஸ்ஸை கடத்தி தாறுமாறாக ஓட்டிய வாலிபர் லாரி மீது மோதி நின்றதால் பரபரப்பு. மகேஷ்குமார். சென்னை பெண் போலீசுக்கு பாலியல் தொல்லை. போக்குவரத்து போலீஸ் இணை கமிஷனர் பணியிடை நீக்கம் பரபரப்பு தகவல்கள். சென்னை இந்த ஆண்டு இறுதிக்குள் பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. புதுடெல்லி நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கடு அமளிக்கு இடையே வக்பு வாரிய திருத்த மசோதா கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல். எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு வெளி நடப்பு. சென்னை சட்டசபையில் மசோதா நிறுத்தி வைப்பு விவகாரம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கவர்னர் ரவி மீண்டும் மோதல். சென்னை அமைச்சர் ராஜகண்ணப்பன் இலாகா திடீர் மாற்றம். பொன்முடிக்கு கூடுதல் பொறுப்பு.